வில்லங்க பேச்சால் அமைச்சர் பொன்முடியின் கட்சி பதவி பறிக்கப்பட்டு அவரிடமிருந்த துணை பொதுச் செயலாளர் பதவியை திருச்சி சிவாவிடம் கொடுத்திருக்கிறார் மு. க. Stalin. மூத்த அமைச்சரான பொன்முடியின் கட்சி பதவியை பறித்தது மற்றவர்களுக்கான எச்சரிக்கை. அந்த வகையில் Stalin எடுத்துள்ள இந்த நடவடிக்கை கட்சிக்கு ஆரோக்கியமான விஷயம்தான் என்றாலும் பொன்முடியின் துணை பொதுச் செயலாளர் பதவியை திருச்சி சிவாவுக்கு தந்திருப்பது பல்வேறு ஊகங்களை கிளப்பியுள்ளது. இதன் மூலம் சில விஷயங்களை திமுக தலைமை சொல்லாமல் சொல்லியிருக்கிறது என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். சிவாவை லைம் டைமுக்கு கொண்டு வந்திருப்பதன் மூலம் கட்சியின் முதன்மைச் செயலாளரான அமைச்சர் கே. என். Nehru வுக்கான முக்கியத்துவம் குறைக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். திமுக மூத்த அமைச்சர்களில் ஒருவர் கே. என். Nehru. இவரது மகன் அருண் Nehru பெரம்பலூர் தொகுதி எம். பி.யாக இருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஏழாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் அமைச்சர் Nehru வின் சகோதரர்களான ரவிச்சந்திரன், மணிவண்ணன் மற்றும் அருண் Nehru ஆகியோரை குறிவைத்து அமலாக்கத்துறை அதிரடி ரெய்டுகளை நடத்தியது. இதன் முடிவில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாக உறுதிப்படுத்தியிருக்கும் அமலாக்கத்துறை இதில் அமைச்சர் Nehru வுக்கும் அவரது மகன் அருண் Nehru வுக்கும் உள்ள தொடர்புகளையும் பட்டியலிட்டுள்ளது. இதனிடையே அமைச்சரின் சகோதரர் ரவிச்சந்திரனை விசாரணைக்கு ஆஜராகும்படி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியதால் அவர் மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். Nehru வை குறிவைத்து அமலாக்கத்துறை இத்தகைய நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் இது குறித்து திமுக தலைமையிலிருந்து சம்பிரதாயமாக கூட எவ்வித கண்டன அறிக்கையும் வெளியாகவில்லை. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை இத்தகைய நடவடிக்கையை மேற்கொண்ட போது திமுக பொங்கி எழுந்து கடும் கண்டனம் தெரிவித்தது. அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்ட போதும் திமுக தலைமை பல்வேறு சட்ட நடவடிக்கைகளை எடுத்தது. ஆனால் அவரை விட சீனியரான கே. என். Nehru வை குறிவைத்து அமலாக்கத்துறை காட்டி வரும் அதிரடிகளுக்கு திமுக தலைமை எவ்வித கண்டனமும் தெரிவிக்கவில்லை. Nehru வுக்கு ஆதரவாக திமுகவில் உள்ள சட்ட அமைச்சர், அமைப்புச் செயலாளர் உள்ளிட்டோர் கூட வாய் திறக்கவில்லை. Nehru வை அமலாக்கத்துறை நடவடிக்கை விவகாரத்தில் இப்படி ஒரேயடியாய் கைவிட்டிருப்பது அவரது ஆதரவாளர்களை கவலை கொள்ளச் செய்துள்ளது. Nehru வை கண்டுகொள்ளாதது ஒருபுறம் இருக்க, திருச்சி அரசியலில் அவரோடு எதிரும் புதிருமாய் நிற்கும் திருச்சி சிவா எம். பி.யை துணை பொதுச்செயலாளர் பதவியில் இந்த நேரம் பார்த்து அமர்த்தியிருப்பதும் Nehru விசுவாசிகளை கொந்தளிக்க வைத்துள்ளது. ஏற்கனவே ஒட்டுமொத்த திருச்சியும் Nehru வின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதை மூன்றாக பிரித்து உதயநிதியின் நண்பரான அமைச்சர் அன்பில் மகேஷ் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளராக்கப்பட்டார். அத்துடன் Nehru வுக்கு இணையாக அன்பில் மகேஷுக்கும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. தற்போது திருச்சி சிவாவுக்கு தலைமை கழக பதவி வழங்கப்பட்டிருப்பதால் திமுகவில் Nehru வுக்கான முக்கியத்துவம் குறித்து பல கேள்விகள் எழுப்புகின்றன. செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்த போதே யாரையும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க போல, பாலாஜி மாதிரி நம்மளையெல்லாம் ஜெயிலுக்கு போக முடியாதுப்பா என்று தனது சகாக்கள் மத்தியில் ஜாலியாக பேசியுள்ளார் Nehru. மத்திய அரசின் விசாரணை அமைப்புகள் தன் பக்கம் திரும்பாமல் இருக்க ஒரு சில தற்காப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டதாக சொல்கிறார்கள். இது சம்பந்தமாக சிலர் தலைமையிடம் ஏடாகூடமாக போட்டுக் கொடுக்கவே அது குறித்து தலைமைக்கு Nehru தன்னிலை விளக்கமும் அளித்ததாக சொல்கிறார்கள். Nehru விவகாரத்தில் தலைமை மௌனம் காப்பதன் பின்னணியோடு இந்த விவகாரங்களையும் இப்போது முடிச்சு போட்டு பேசுகிறார்கள். ஆனால் Nehru ஆதரவாளர்களோ எப்போதும் தலைமைக்கு விசுவாசமாக இருக்கும் Nehru நெருக்கடிகளுக்கு அஞ்சாதவர். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அஞ்சாமல் திமுகவுக்கும் தலைவருக்கும் பக்கபலமாக நிற்பார்.
திருச்சி மாவட்டத்தை மூன்றாக பிரித்தாலும் Nehru வை முதன்மைச் செயலாளராக்கி அழகு பார்த்தவர்தான் Stalin. அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் தொடர்பாக Nehru விடம் ஆறுதலாக பேசிய Stalin தொடர் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் விசாரித்தபடிதான் உள்ளார். இதையெல்லாம் அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. Nehru வை திமுக தலைமை என்றைக்கும் கைவிடாது. அவருக்கான முக்கியத்துவமும் குறையாது என்கிறார்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் எடுத்த காரியத்தை முடித்துக் காட்டுபவர்தான் என்று பேர் வாங்கியுள்ள பழக்கப்பட்ட Nehru வுக்கு இது போதாத காலம்தான் போலிருக்கிறது.